ஹலோ நண்பர்களே, நீங்க எப்பவாவது கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டிருப்பீங்க. இளம் வயசுல எனக்கு ஏன் முகச்சுருக்கம், நரைமுடி, பொலிவில்லாத முகம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைச்சு கண்டிப்பா கவலைப்பட்டிருப்பீங்க, சரிதானே? உண்மையை சொல்லணும்னா வயசு கூட்டுறது இயற்கையான ஒரு விஷயம்தான். ஆனா இளமையிலேயே வயசான தோற்றம் அளிக்கிறது இது நம்மளுடைய தவறான வாழ்க்கை முறையினால ஏற்படக்கூடியது. நம்ம தினசரி சாப்பிடக்கூடியதுல சில விஷயங்களை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அந்த மாதிரி உணவுகள் நம்ம இளமையான உடலை சீக்கிரமா வயதாக்கிறது. இன்றைய காணொலியில அந்த உண்மையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இனிப்பு நம்ம எல்லோருக்கும் பிடித்த ஒரு சுவை. ஆனா அதே சர்க்கரை தான் நம்ம சருமத்தை இளமையா காண்பிக்கக்கூடிய கொலாஜனை அழிக்கிற பெரிய வில்லனா செயல்படுது. அதிக அளவிலான சர்க்கரை உட்கொள்ளும் பொழுது கிளைகேஷன் சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸ் ஏற்படுது. அதனால நம்மளுடைய தோல் எலாசிட்டி பாதிக்கப்படுறதுனால சுருக்கங்கள் ஏற்பட்டு நம்மளுடைய சருமம் பொலிவிழந்து விடுகிறது. உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய தேநீர், அதில் போடக்கூடிய ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு பிரெட், ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டு, கூல் ட்ரிங்க்ஸ், இது எல்லாம் சேர்த்து நம்ம சராசரி பார்த்தோம்னா பத்து முதல் பதினஞ்சு டீஸ்பூன் சர்க்கரை ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்குள்ள எடுக்கிறோம். அதுவே நீண்ட நாள்ல இன்சுலின் இம்பேலன்ஸ், இன்ஃப்ளமேஷன், ஏஜிங் இது எல்லாத்துக்கும் காரணமா அமையுது. உடலை கெடுக்கக்கூடிய சர்க்கரையை அதிகமாக கன்சியூம் பண்றதை நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா நீண்ட நாள் இளமையோட வாழ உதவும். அடுத்ததா ஃபாஸ்ட் ஃபுட். நம்மளுடைய அன்றாட அவசர வாழ்க்கையில வீட்டிலேயே உணவு தயாரித்து சாப்பிட முடியாம போயிடுது. பெரும்பாலும் நம்ம வெளியில தான் அதிகமாக உணவு சாப்பிட்றோம். இந்த காலத்துல ஹோட்டல்ஸ்க்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். பர்கர், ஃப்ரைஸ், சமோசா, பரோட்டா இந்த மாதிரி எக்கச்சக்க உணவுகள் இருக்குது. நம்ம நாக்குக்கு சுவை மட்டும்தான் கிடைக்குது. ஸ்லோ பாய்சன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே சாப்பிட்றது தான் இதுல வேடிக்கையான விஷயமா இருக்குது. இந்த குப்பை உணவுல இருக்கக்கூடிய டிரான்ஸ் ஃபேட் மற்றும் ரிஃபைன் ஆயில் நம்ம உடம்புல உள்ள செல்களை கடுமையா பாதிக்குது. தோல்ல உள்ள ரீஜென்ரேஷனை ஸ்லோ பண்றது மட்டும் இல்லாம இதய நலனை பாதிச்சு இளமையிலேயே முதுமை போன்று நம்மளை மாத்திரும். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது, நம்ம சாப்பிடும் சாப்பாட்டில் உப்பு இல்லாம நம்மளால சாப்பிட முடியாது. உப்பில்லா பண்டம் குப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதிகப்படியான சோடியம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தை குறைச்சி நம்மளுடைய தோலை வந்து டீஹைட்ரேட் ஆக்கிறது. தோலில் மேல்பரப்புல கோடுகளும் சுருக்கங்களும் ஏற்படுத்துது. மேலும் உப்பு சேர்த்து பதப்படுத்தப்பட்ட தின்பண்டங்களான ஊறுகாய், சிப்ஸ் இந்த மாதிரி ப்ராசஸ் ஃபுட்ஸை நம்ம தினமும் எடுக்கும் பொழுது நம்மளுடைய கிட்னி, ஹார்ட், ஸ்கின் இந்த மூன்றையும் பாதிக்க செய்து நம் உடலுடைய ஆரோக்கியத்தை கேள்விக்குறியாக்குது. அடுத்ததா அசைவ பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கன், மட்டன், பீஃப் இவையெல்லாம் புரோட்டீன் அதிகமாக இருந்தாலும் நம்ம எடுக்கக்கூடிய முறையில கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. மொறுமொறுவன பொரித்து எடுக்கப்படும் ஃப்ரைட் சிக்கன், மட்டன், பீஃப் இந்த மாதிரி பொருட்களை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், நம்ம ஒரே எண்ணெயை திரும்பவும் திரும்பவும் பயன்படுத்துறோம். இது அதிகப்படியாக சூடேற்றப்படுவதனால இதுல உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்ம செல்களை அழிக்கிறதுனால இளமையிலேயே முதுமையில் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால பாயில்டு, கிரில்டு அல்லது ஸ்டீம்டு இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடும் பொழுது அதனுடைய புரோட்டீன் மற்றும் இதர சத்துக்களும் நம்ம உடலுக்கு கிடைக்குது.
அஞ்சாவது அந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது, சில பேருக்கு காலையில் காஃபி இல்லாமல் அந்த நாளே ஆரம்பிக்க முடியாது. ஆனால் அதிகமாக காஃபி, டீ போன்ற இந்த பானங்கள் குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு வறட்சி ஏற்படுது. காஃபியில் இருக்கக்கூடிய கஃபைன் நம்ம உடலுக்குள்ள அதிகமாக செல்லும் பொழுது நம்மளுடைய சருமத்துடைய மாய்ஸ்டரை குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் காஃபி அதிகமாக கன்சியூம் பண்ணும் பொழுது சீரான தூக்கம் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால நம்ம உடல்ல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகரிக்குது. ஆறாவது நம்ம பார்க்க போகிறது, நம்மள பல பேர் பாட்டில அடைச்சி வரக்கூடிய மேங்கோ, ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி கலர் தண்ணியை ஜூஸ்ன்னு நினச்சி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. நாம மட்டும் குடிக்கிறது இல்லாமல் சிறிய குழந்தைங்களுக்கும் இந்த விஷத்தை கொடுத்து மகிழ்வதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி விஷ தண்ணியை உருவாக்குவதற்கு அதிகப்படியான சுகர் சிரப்புகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கேடு விளைவிக்கக்கூடிய மற்றைய நாடுகள் எல்லாம் தடை செய்த கலர் பொடியை யூஸ் பண்ணி பாட்டிலை கலர்ஃபுல்லாக அடைச்சி விற்கிறாங்க. உங்களுக்கு சீக்கிரமாக வயதாக வேணும்னா அல்லது பலவிதமான நோய்களை இலவசமாக பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸுன்னு பேரில் விற்கக்கூடிய விஷங்களை வாங்கி தினமும் குடிச்சுவாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறமாவது இந்த கொடிய விளைவுகளை தரும் இந்த மாதிரியான விஷங்களை நீங்க மட்டும் குடிப்பது இல்லாம உங்க குழந்தைங்களையும் குடிக்க விடாம தடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது white bread, maida, noodles, biscuits இந்த மாதிரி ப்ராசஸ் செய்யப்பட்ட பியூர் ரிஃபைன் கார்போஹைட்ரேட்ஸ் உணவுகளை பற்றி தான். இந்த குப்பை உணவுகளை நம்ம உடம்புக்குள்ளே போன உடனே நம்மளுடைய சுகர் லெவலை வேகமாக ஏற்றிடுது. அதனால் insulin resistance, inflammation, dull skin, hormonal imbalance இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நம்மளுடைய இளமையிலேயே வயசான தோற்றத்தை தர்றதுக்கூடிய ஒரு விஷமான உணவு தான் இது. அதனால் நீங்கள் அறுபது வயசுல கூட இருபது வயசு மாதிரி இருக்கணும்னா உங்கள் சாப்பாட்டில் இருந்து இந்த விஷங்களை நிச்சயமாக தடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இயற்கையான உணவு வகைகள், முழு தானியத்தால் செய்யப்பட்ட உணவுகள், நல்ல கொழுப்பு சத்துள்ள கடலை எண்ணெய், நாட்டு பசும் நெய், ஆலிவ் ஆயில் இந்த மாதிரி எண்ணெய்கள் எடுக்கும் பொழுதும், அதிகமான பச்சை வகை காய்கறிகள் எடுக்கும் பொழுதும், நம்ம உடலுக்கு தேவையான தண்ணீரை குடிக்கும் பொழுதும் நம் உடம்பு எப்பவுமே இளமையாக இருப்பது உறுதி. இவைதான் உண்மையான ஆன்டி ஏஜிங் மெடிசின். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி.